நம்ம எல்லாரும் தீயை பிடிச்சிட்டு போயிடுவோம் அங்கேருந்து.
அனைவருக்கும் வணக்கம். Chris land promoter, Nagercoil டவுன்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுசீந்திரம் கோயில் பக்கத்தில் வீடு கட்டுக்கு வீட்டு மனை வேணும் இப்படி அதிகமான வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. சுசீந்திரம் கோயில் பக்கத்தில் அழகான வீட்டு மனை கிழக்கு திசையை பார்த்து அமைச்சு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது பக்கத்திலே வீடு தான் இருக்குது, சுற்றிலும் வீடுகள் இருக்குது. ரெண்டு சென்ட் கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை பதினாறு அடி பாதை அமைச்சிருக்காங்க. ரேட்டு நமக்கு மீடியமான ரேட்டு தான். உடனே வீடு கட்டலாம். இந்த லேண்டில் நீங்கள் வாங்கும்போது உடனே வீடு கட்டலாம். ஒரு சென்டு பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்டு பன்னிரெண்டு லட்ச ரூபா. சுசீந்திரம் கோயில் பக்கத்தில் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. நடந்து போயிட்டு வரலாம் கோயிலுக்கு. இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா நம்ம வாங்கிக்கலாம்.
நம்ம எல்லாரும் தீயை பிடிச்சிட்டு போயிடுவோம் அங்கேருந்து.
ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க. இதே போல் அதிகமான வீட்டு மனைகளை நம்ம யூடியூப் சேனலில் போட்டுருக்கோம். Chris land promoter. எல்லாரும் இடம் வாங்கணும் அந்த நோக்கத்தில் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.